இங்கே பாருங்க பீன்ஸு இன்ன வரைக்கும் சாப்பிட்டு சாப்பிட்டு பச்சையாக அப்படியே சாப்பிட்டேன். இந்த பாருங்க பீன்ஸு எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக செம்மையாக இருக்குது. அப்படியே பறித்து அப்படியே சாப்பிட்லாம். பாருங்க அப்பா அப்படியே பறித்து. ஆனால் அந்த தோட்டத்துக்காரன் வர்றதுக்குள்ளே சாப்பிட்றணும். இவங்களுக்கெல்லாம் பாரு நல்லா இருக்குது. ம் ஏய் இதுலேயும் பிடுங்கிட்டு போகிற. ஆ இது கொஞ்சம் முத்திருச்சு, மறைச்சி வச்சுருக்காங்க. இதெல்லாம் கையை போட்டு இப்போ தான் பறிச்சிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டாட்டு. இது ஃபுல்லாக இருக்குது. சரி உனக்கு வேணுமா பீன்ஸு சாப்பிட்றியா? நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாரு. ம் ம் நோனும் இங்கே வச்சுருக்கேன்.
ஐவா கட் பண்ணிடுவீங்க.
செம்மையாக இருக்குது. ம் இன்னும் கேரட்லாம் இருந்தது தான், அதெல்லாம் பார்த்து காமிச்சிட்டு வரேன்.
சரி போங்க அப்படியே. ம்
கேரட்லாம் எங்கே இருக்குது? இந்த தானே
கூடு மாதிரி வச்சிருக்காங்க அந்த பைப்பெல்லாம்.
இங்கிட்டு டீ தான் இருக்குது, டீ எஸ்டேட் தான். சரி ஓகே, அவ்வளோதான் கிளம்ப போகிறோம். அஞ்சரை மணியா? அஞ்சரை மணிக்கு பஸ் இருக்கான், அதனால் கிளம்பலான்னு இருக்கிறோமா.
ஃபோட்டோ எடுக்கிற இருங்க.
ஃபோட்டோ எடுக்கணுமா? நைட்டியோடு வந்திருக்க, ஃபோட்டோ எடுக்கணுமா?
நைட்டில இருந்து ஃபோட்டோ எடுக்கக்கூடாது.
ம்.